நாம் நேற்று எக்ஸ் வலைதளத்தை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு செய்தி வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டதாகவும் பேசியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் கிளிப்ஸை அல்லது வீடியோ கிளிப்ஸை நம்ம பார்த்தோம். ஒன்று அதில் ஒன்று என்ன அப்படின்னா, காடுவெட்டி குருவோட பிறந்த நாள் நிகழ்வு. அந்த காடுவெட்டி குருவோட பிறந்த நாள் நிகழ்வில் விசிகா கட்சியினர் அந்த நிகழ்வில் பங்கு பெற்ற சில இளைஞர்கள் வந்து விசிகா கட்சியினர் காட்டுமன்னார்குடி வழியாக போகும்போது அவர்களோட காரை மறித்து அந்த கார் மேலே ஏறி நின்று அவங்க காரில் உள்ள கொடியை பிச்சு எறிஞ்ச ரெண்டாவது நிகழ்வு. மூணாவது நிகழ்வு, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த டாக்டர் கார்த்திகேயனுங்கிற ஒரு தெருப்பொறிக்கு பைய அண்ணன் திருமாவை வந்து இழிவாக வந்து சித்தரிச்சிருந்தான். இது மூணும் ஒன்றோட ஒன்று நமக்கு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. இது பெரிய தொடர்பு இருக்குது இந்த மூணு விஷயத்துக்கும். அந்த மூணு விஷயத்தை குறித்தும் விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். முதல்ல இந்த விசிகா கொடியை பிச்சு எரிஞ்சது குறித்தோ அல்லது இந்த தெருப்பொறிக்கு கார்த்திகேயன் குறித்தோ ரெண்டாவது வருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை அரசியல் வெங்காயம் உறுதிப்படுத்தணும்னு நினைக்குது. என்ன அந்த ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த முத்துராமலிங்கம் முத்துராமலிங்க தேவர் இருக்கார் இல்லையா, முத்துராமலிங்கம் அவரை வந்து வருஷா வருஷம் அவரோட பிறந்த நாள் விழா வந்து குரு பூஜையாக கொண்டாடப்படுது. அந்த குரு பூஜையில் வந்து பெரிய கலவரங்களும் கலேபரங்களும் குடிகளும் கூத்துகளும் ரோட்டில் நியூசன்ஸுகளும் பொதுமக்களுக்கு தொந்தரவுகளும் வந்து தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்குது. அதை அது அந்த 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 முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற அந்த நபரை சுற்றி ஒரு ஒரு சாதிய வட்டம் உருவாக்கி அது ஒரு வாக்கு அரசியலாக கட்டமைக்கப்பட்டு விட்டதுனால எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து அந்த சிலைக்கு மாலை போட்டு ஒரு பேட்டி கொடுக்கறதுனால அந்த குறிப்பிட்ட நபரான முத்துராமலிங்கம் அப்படிங்கிற அந்த நபரை குறித்தான வெளிப்படையாக விமர்சனம் வைப்ப வைப்பதோ இல்லை அந்த குரு பூஜையில் நடக்க நடக்கிற நிகழ்வுகளை குறித்து விமர்சனம் வைக்க வைப்பதோ வந்து பொதுவெளியில் ரொம்ப குறைவாக இருக்குது. பேசவே ஒரு ஒரு அழுத்தமான சூழல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதுபோல் ஒரு சூழலை வந்து காடுவெட்டி குருவுக்கு உருவாக்கணும் அப்படின்னு காடுவெட்டி குருவோட மகனான கனலரசன் வந்து ரொம்ப துடியாக துடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அவங்க குடும்பம் வந்து காடுவெட்டி குருவோட பிறந்த நாளை குரு பூஜையாக கொண்டாடணும், நாளைக்கு இவர் பெரிய கடவுளாக மாறிடுவார். காடுவெட்டி குரு குரு பூஜையாக மாறின உடனே இன்னைக்கு முத்துராமலிங்க முத்துராமலிங்கம் மாதிரி நாளைக்கு காடுவெட்டி குரு வந்து பெரிய கடவுளாக மாறிடுவார். எல்லாரும் போய் சிலைக்கு மாலை போடுவாங்க. அப்புறம் காடுவெட்டி குரு பேசின பேச்சோ அவரோட அவரோட அந்த சமூகத்துக்கு எதிரான எதிர்வினைகளோ சமூக சமூக விரோத செயல்களோ வந்து பெருசாக நம்ம அன்னைக்கு விமர்சிக்க முடியாத சூழல் வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளி இன்னைக்கு நடந்துக்கிட்டே இருக்கு.
ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு காடுவெட்டி கிராமத்தில் உள்ள அவரது
இன்னைக்கு உறுதியளிக்கிறோம், அரசியல் வெங்காயம் இருக்கும் வரை ஒருபோதும் இதை அனுமதிக்க மாட்டோம். இந்த செயலுக்கு எதிரான பரப்புரையை தொடர்ந்து அரசியல் வெங்காயம் வைக்கும். காடுவெட்டி குருவோட வன்மமான, வன்முறையான, கொச்சையான சமூக விரோத செயல்களையும் அந்த பேச்சுக்களையும் தொடர்ந்து அரசியல் வெங்காயம் அம்பலப்படுத்திக்கிட்டோம், கேள்வி எழுப்பிக்கிட்டோம், பரப்புரை செஞ்சுக்கிட்டும் இருக்கும். இன்று இன்று அதை உறுதியளிக்குது அரசியல் வெங்காயம். ஒருபோதும் முத்துராமலிங்கம் இந்த சிலைக்கு வந்த அந்த நிலை வந்து நாளைக்கு காடுவெட்டி குரு சிலைக்கு வந்துடக்கூடாது அப்படின்னும் வரவே விடமாட்டோம் அப்படிங்கிற உறுதியோடவும் அரசியல் வெங்காயம் செயல்படும். இது ஒரு உறுதி. ரெண்டாவது, இந்த தெருப்பொறிக்கி கார்த்திகேயன். இந்த தெருப்பொறிக்கு கார்த்திகேயன் என்ன பேசுகிறான், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்குற கட்சிகள் வந்து அவங்களால கொடியேற்ற முடியல, பேனர் அடிக்க முடியல, போஸ்டர் ஓட்ட முடியல, ஆனாலும் நாங்கள் திமுக விட்டு போகவே மாட்டோம், இந்த அதிகாரத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. யார் ஸ்டாலின் காலையை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறான் இந்த தெருப்பொறுக்கி.
எதுக்கு அதிகாரம்? அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நான் வந்துட்டு அப்படியே கெட்டியா புடிச்சுக்கிறேன், அப்படியே ஒட்டி கொள்கிறேன், உடும்பு புடியா புடிச்சுக்கிறேன். யாரு? ஸ்டாலின் காளையா?
இவனை டாக்டர்லாம் நம்ம அடையாளப்படுத்த முடியாது. சீமானை பற்றி தமிழ்நாட்டுக்கே தெரியும், சீமான் ஒரு பொம்பளை பொறுக்கி இனத்துரோகின்னு தெரியும், அவனோட சங்கிகள் கூட்டு எல்லாருக்கும் தெரியும், அவன் ஆர்எஸ்எஸ் கிட்ட எலும்பு வாங்கி தின்னுட்டு வேலை செய்யறது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் இந்த மாதிரி அத்தனையும் தெரிஞ்ச ஒருத்தன் சீமானுங்கிற பொம்பளை பொறுக்கி இன துரோகியோட சேர்ந்துட்டு இருக்கான்னா இவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனா இருக்கணும் யோசிச்சு பார்த்துங்க. இவனுக்கு தனிப்பட்ட லாபமோ, இவனோட ஊழலோ, இவனோட ஏதோ ஒரு சமூக விரோத செயலோ சட்டவிரோத செயலோ காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணத்துக்காக தான் இந்த தெருப்பொறுக்கி கார்த்திகேயன் சீமானோட சேர்ந்து சுத்துறான். அது மட்டும் உறுதி. அது என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம விவரமாக பேசுவோம். இப்போ இந்த விஷயத்துக்கு மட்டும் நாம் வருவோம். முதல்ல அந்த ரெண்டு சீட்டு மூணு சீட்டு விவகாரத்துக்கு வருவோம். இந்த தெருப்பொறுக்கிக்கு என்ன யோகியதை இருக்குது ரெண்டு சீட்டு மூணு சீட்டுங்கிறதுக்கு? ஒரு சீட்டானாலும் ஒரு எம்எல்ஏ சீட்டானாலும் அது எவ்வளவு பெரிய அதிகாரம், அது எவ்வளவு பெரிய சாதனை. இன்னைக்கு அதிகாரத்தை அடைஞ்சு எம்எல்ஏவை வெற்றி பெற்று எம்பி வெற்றி பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாறி இருக்கு. ஒரு சீட்டுக்கு வக்கு இருக்காடா தெருப்பொறிக்கு பசங்களா உங்களுக்கு, பொம்பளை பொறிக்கு பசங்களா, இனத்துரோக கும்பலே, ஒரு சீட்டுக்கு வக்கு இருக்கா உங்களுக்கு? பூஜ்ஜிய சீட்டு இன்னிய வரைக்கும் பதினாறு வருஷத்தை கடந்து அரசியல் இருந்துக்கிட்டு, தேர்தல் அரசியல் இருந்துக்கிட்டு, எல்லா இடத்துலையும் வாய் வச்சு எச்ச பொறுக்கி தின்னுக்கிட்டு ஒரு சீட்டு ஜெயிக்க வக்கு இல்லை துப்பு இல்லை, உனக்கு என்ன யோகியதை இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பேச? நீங்கள் இந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு விசிகாவை பேசுகிற எவனும் எவனும் நீங்கள் பாருங்க, அவனுக்கு ஒரு சீட்டு கூட வெற்றி பெற துப்பு இல்லாத யோகியதை இல்லாத அயோக்கிய பயலாக இருப்பான். நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்க. அடுத்துக்கடுத்து ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். திமுக கூட்டணியில் எதுக்கு இருக்கணும்? உன்னால் கொடியேற்ற முடியல, போஸ்டர் அடிக்க முடியல, நியாயம் தானப்பா? திமுக கூட்டணியில் எதுக்கு இருக்கணும்? விசிகாவால் இதெல்லாம் முடியல, அந்த குற்றச்சாட்டை நம்ம மறுக்கல. திமுக விசிகா இன்றைக்கும் அந்த சவால்களை எதிர்கொள்ளுது. அவங்களுக்கு பேனர் வைக்கிறது சங்கடம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, நெருக்கடி இருக்குது, கொடியேற்றுறதுல நெருக்கடி இருக்குது. விசிகாவின் கொடி பறக்குதுன்னே நீதிமன்றத்துக்கு போய் கொடியே பொது இடங்களில் ஏற்றக்கூடாதுன்னு தீர்ப்பு வந்த கதையெல்லாமும் இருக்குது.
இவ்வளவு நெருக்கடிகள் இருக்கு, நம்ம மறுக்கல. அப்போ திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டா இந்த இந்த நெருக்கடியெல்லாம் சரியாக போயிடுமா? திமுக கூட்டணி விட்டு விசிகா வந்துருச்சு. நாளைக்கு தமிழ்நாடு சொர்க்கபுரி. விசிகாக்கு எங்கும் தடை இல்லாத அனுமதி கிடைக்கும். எந்த இடத்துலையும் பேனர் வைக்கலாம், எந்த இடத்துலையும் கொடியேற்றலாம், எந்த இடத்துலையும் போஸ்டர் ஓட்டலாம். விசிகாவை கேள்வி கேட்க யாரும் இல்லை. விசிகாக்கு சாதிய தாக்குதலே நடக்காது. அந்த அந்த உத்தரவாதத்தை இந்த தெருப்பொறிக்கு கொடுப்பானா? இந்த தெருப்பொறிக்கியோட அண்ணனா தலைவனா இருக்கானே அந்த பொம்பளை பொறுக்கினா துரோகிக்கு கொடுப்பானா? கொடுக்க முடியுமா இந்த தெருப்பொறுக்கிகளால்? இந்த தெருப்பொறுக்கிகளோட யோகியதை நம்ம சொல்கிறோம், சொல்ல வரேன் நான் இப்போ பட்டியலிடுறேன் பாருங்க. இப்போ இது முடியுமா? அதிமுகவோட சேர்ந்துட்டா முடியுமா? விஜயோட சேர்ந்துட்டா முடியுமா? இந்த தெருப்பொறிக்கு கும்பல் கிட்ட சேர்ந்தா முடியுமா? முடியாதுல்ல. அப்போ காரணம் விசிகாக்கு ஏற்படுற நெருக்கடி கூட்டணி நெருக்கடி கிடையாது, சமூக நெருக்கடி. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சமூகத்தில் பரவி கிடக்கிற சாதிய விஷம்தான் காரணம். இந்த மாதிரி தெருப்பொறுக்கிகளும் பொம்பளை பொறுக்கிகளும் இன துரோகிகளும் சமூகத்தில் விதைக்கப்பட்டிருக்கிற அந்த சாதி விஷம்தான் விசிகாக்கு சமூகத்தை சமூகத்தில் எதிர்கொள்கிற அந்த நெருக்கடிக்கான காரணம். அதை எப்படி நீ ரொம்ப எளிமையா எளிதா கூட்டணியோட எடுத்துட்டு போய் லிங்க் பண்ணுவ? நீ எப்படி முடியும் உன்னால? அப்போ உன்னோட உள்நோக்கம் புரியுது இல்லை? நீ எவ்வளோ பெரிய தெருப்பொறுக்கின்னு புரியுது இல்லை? எல்லாருக்கும் புரியும். இவனை மாதிரி தெருப்பொறுக்கிகளெல்லாம் நம்ம ஒரு பொருட்டாக கருதுறது இல்லை. ஏன்னா இவன் அண்ணனே ஒரு பொம்பளை பொறுக்கி, இனத்துரோகி பையன். அவன் பேசுறதே ஒரு மண்ணுக்கும் உதவாது, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயம். அவனே நம்ம ஒரு பைசா பைசாவுக்கு மதிக்காத போது இவனையெல்லாம் எடுத்து பேசணும்னு அவசியமே இல்லை. காரணம், இந்த இந்த விமர்சனம் வந்து விசிகா மீது தொடர்ந்து வைக்கப்படுது. இதுக்கு ஒரு பதில் கொடுக்கணும்ல. இந்த தெருப்பொறுக்கி மூலமாக அதுக்கு ஒரு பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இன்னைக்கு இவனை தொட்டிருக்கோம். இல்லைன்னா இவெல்லாம் ஒரு ஆளுமையே கிடையாது. இப்போது சமூக பிரச்சனை, எப்படி சமூக பிரச்சனை? இப்போ எதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லாமல் காடுவெட்டி குருவோட பிறந்த நாளையும் விசிகா கொடி கம்மோ கொடி அரித்து எறியப்பட்டதுன்னு சொன்னோம்? அதுக்கும் இந்த சம்பவத்துக்கும் என்ன பிரச்சனை, என்ன தொடர்பு? இப்போ இந்த தெருப்பொறிக்கு சொல்கிறாள்ல, கொடியேற்ற நெருக்கடி இருக்குது, கூட்டணி விட்டு வெளியே வந்துரு. நாம் சொன்னோம்ல, அது வந்து சமூக பிரச்சனை, சமூகத்தில் பரவி கிடக்கிற சாதிய விஷம் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிற அது அது அதை நான் தொடர்பு படுத்தி சொல்கிறேன் பாருங்க. நேற்று நேற்று வந்து காடுவெட்டி குருவோட பிறந்த நாள் நிகழ்வுக்கு அந்த இளைஞர்கள் வந்து அங்கே ஒன்று கூடியிருக்காங்க. ஆரவாரம், கலேபரம், அயோக்கியத்தனங்களை சாலை முழுவதும் பண்ணுறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் வருட வருடம். இதுக்கும் சரி, அந்த முத்துராமலிங்கம் அவரோட பிறந்த நாள் நிகழ்வுக்கும் சரி. அப்படி போகும்போது அந்த வழியாக விசிகா நிர்வாகியோட கார் போகும்போது விசிகா கொடியை கண்டா இவங்களுக்கு எரியுது. இது முதல் தடவை கிடையாது. ஏற்கனவே பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உள்ளிட ஒதுக்கீடுக்கு போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு வண்டலூர் பெரும் பெருங்களத்தூரை தாண்டி அங்கே போராட்டத்தை நடக்கும்போது, அதான் அந்த ட்ரெயினில் கல்லை விட்டு அடித்த புகழ்பெற்ற அந்த போராட்டம், அப்பையும் கூட அப்போ அந்த வழியாக பயணித்த விசிகா நிர்வாகியோட காரில் அந்த கொடி இருக்கிறதுக்கு நெருக்கடி கொடுத்து அவங்களையே கலட்ட வச்ச நிகழ்வும் வீடியோவும் நாம் பார்த்துருக்கோம். அப்போது அங்கேயும் அதை ஒரு மெச்சூர்டான நிர்வாகி ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச நிர்வாகி இருந்து அந்த தொண்டர்களை இளைஞர்களை வழி நடத்த ஆள் இல்லை. இப்பையும் அதே தான், இன்னிய வரைக்கும் ஆள் கிடையாது, யாரும் கிடையாது, தற்குறியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரியான சில குறிப்பிட்ட தருதலைகள் அவன் அந்த மாதிரியான வேலை செய்கிறான். இந்த காரணம் எதனால் நடக்குது? திமுக கூட்டணியில விசிகா இருக்கிறதுனாலயா? எப்படி? அதனால கூட்டணி நெருக்கடி கொடுத்து வெளியேற்றுறதுக்காகவா? அதுக்காக தான் நடக்குதா? இந்த கொடுமையெல்லாம் நடக்கிறது வந்து விசிகா வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால தானா? சமூகத்தில் சாதி பிரச்சனை இல்லையா? சமூகத்தில் விசிகாக்கு நெருக்கடி இல்லையா? சமூகத்தில் விசிகாவின் மீது பரப்பப்பட்ட வன்மம் என்ன? தனிப்பட்ட அண்ணன் திருமா மீது பரப்பப்பட்ட வன்மம் என்ன? பொய்கள் என்ன? புரளிகள் என்ன? இதெல்லாம் திமுக கூட்டணியில் இருந்ததுனால தான் பரப்பினானா? சரி, இன்னைக்கு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு, அன்னைக்கு இயக்கமாக இருந்தப்போ இவங்க மீது வன்மமும் அவதூறும் இல்லையா? எப்படி இதெல்லாம் பரப்பப்பட்டிருக்கு? யார் காரணம்? எதன் பொருட்டு இவர்கள் மீது அவதூறு பரப்பப்படுது, இவர்களுக்கு நெருக்கடி கொடுக்க கொடுக்கப்படுது அப்படின்னு உண்மையிலேயே கொஞ்சமாவது அரசியல் ஞானமும் புரிதலும் இருந்தால் அந்த பொம்பளை பொறிக்கையோடு இருக்கிறவனுக்கு எப்படி அதெல்லாம் இருக்கும்? அப்படி இருக்கிறவனாக இருந்தால் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவன் ரெண்டு சீட்டு ஸ்டாலின் காலில் விழுந்திருக்கா விழுந்துட்டு இருக்காரு அப்படின்னு பேசுகிறான் அப்படின்னா இவனோட அறிவு மயிறு அந்த அளவுக்கு தான். இவன்லாம் என்ன மயிரில் இவன் டாக்டர் படித்தான், இவனோட ட்ரீட்மெண்ட் எந்த யோகியதையில் இருக்கும்? அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்குறவங்க கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. இவனோட அறிவு மயிறு அவ்வளோதான் இருக்குது. எப்படி ஒரு சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்து ஒரு வெறும் கூட்டணி கணக்கோட இவன் பேசுகிறான் பாருங்க. வெறும் தேர்தலுக்காக பேசலை, இவனோட புரிதல் மயிரே அவ்வளோதான் இவனுக்கு. வெறும் கூட்டணி கணக்கு, வெறுமனே சும்மா விசிகாவை சீண்டணும் அப்படின்லாம் கிடையாது. இவனுக்கு தெரிஞ்சதே அவ்வளோதான், இவனோட புரிதலே அவ்வளோதான். அந்த அளவுக்கு தான் இந்த மண்ணாங்கட்டியோட அரசியல் புரிதல். இவெல்லாம் ஒரு டாக்டர்னு வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு துணிவு இருந்தா, இவனுக்கோ இவனோட அண்ணனுக்கோ அந்த பொம்பளை பொறுக்கிக்கோ இனத்துரோகிக்கோ துணிவு இருந்தா பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்ப்பானா இவன்?
இன்றைக்கும் எங்க ஐயா, இன்னைக்கும் எங்க ஐயா கலங்கி சொல்வது குரு என்னோடு இல்லையேன்னு. குரு என்பவன் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாசின் இதய துடிப்பு என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும்.
சமூகத்தில் சாதிய பிரச்சனையை தூண்டுறாங்க, சமூகத்தில் சாதிய மோதல்கள் ஏற்படுது, பாட்டாளி மக்கள் கட்சி என்னைக்காவது எதிர் எதிர்க்கிறதுக்கு துப்பு இருக்கா? ஏன்பா நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்க்கணும்? எங்களுக்கு அவங்களுக்கு என்ன? எங்கள் ஐயா அவரு, எங்கள் சின்ன ஐயா அவருன்னு எங்கள் அண்ணனே சொல்கிறான். அவன் ஒரு கிறுக்கு பையன். அன்புமணி சீமானாவோட குறைந்த வயது கொண்ட நபர், ரெண்டு வயதோ மூணு வயதோ சின்னவர். இருந்தாலும் அன்புமணியை சின்னையான்றானா இவனோட யோகியதை என்னன்னு பாருங்க. அவன் ஒரு கேடுகட்ட அடிமை பையன், அவன் எலும்பு பொறுக்கியவன், அவன் அப்படி தான் பேசுவான். ஆனால் ஏன் நம்ம எதிர்க்கணுன்றான்? ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து சீமான் வந்து அரசியல் களத்தில் இருக்கான், எல்லாருக்கிட்டையும் மாறி மாறி பொறுக்கி தின்னுக்கிட்டு இருக்கான். சரிப்பா, நீ அவன் உங்கள் கணக்குப்படி அவன் அன்னையிலேருந்து யோகியமாகவே இருக்கட்டும், அன்னைக்கு அவன் யோகியமானவனாவே இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் அன்புமணி ஒன்றிய அமைச்சர். இனப்படுகொலை நடக்கிற வரைக்கும் அன்புமணி ஒன்றிய அமைச்சர். ஒன்றிய அமைச்சரான அன்புமணியை இது வரைக்கும் எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டிருப்பானா இந்த இனத்துரோகி சீமான்? துப்பு இருக்கா அவனுக்கு?
அதை விடுங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக கூட்டணியில தான் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலை சந்திச்சிச்சு. திமுகவை இன துரோகின்னும் திமுகவை ஈழ துரோகினும் பேசுகிற இந்த பொறுக்கி கும்பல் இதுவரைக்கும் என்னைக்காவது பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணி அமைச்சராக இருந்ததுக்காகவோ, பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்தலை சந்திச்சதுக்காகவோ முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு இடங்கள் வாங்கி மூணு இடங்கள் கூட வெற்றி பெறலை. மூணு இடங்கள் தான் வெற்றி பெற்றாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. இதுவரைக்கும் ஒரு சின்ன விமர்சனத்தை வச்சிருப்பானா இவன்? பொம்பளை பொறுக்கி இன துரோகி சீமான் வச்சிருப்பானாடா உன்ன திருப்பொறிக்கு பயில சொல்லு, வச்சிருக்க முடியுமா? காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தது பாமக இல்லை, அமைச்சரவையில் இடம் பிரிச்சது பாமக இல்லை, அதன் பிறகு உன் கணக்குப்படி ஈழ துரோகியான திமுகவோட கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திச்சது பாமக இல்லை. இதுவரைக்கும் நீ விமர்சிச்சது எங்க பாமகவை? இதையெல்லாம் விடுறா. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலுக்கு பிறகு பலத்தடிய தேர்தலில் வாங்கினதுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி வரலாற்று பிழையான எண்பதா பத்தொன்பதா அப்படிங்கிற அந்த போட்டி எடுக்குது. தலித் அல்லாத கூட்டமைப்பு, பார்ப்பனர் அல்லாத இயக்கம் கண்ட தமிழ்நாட்டில் தலித் அல்லாத கூட்டமைப்புங்கிற வரலாற்று பிழைய மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கான துரோகத்தை செஞ்ச கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இதுவரைக்கும் அந்த செயலை கண்டிச்சு ஒரு கேள்வி மூச்சு விட்டுருப்பானா இந்த பொம்பளை பொறுக்கி இன துரோகி? உன் அண்ணன் தெருப்பொறிக்கு பையில சொல்றா, உன் அண்ணன் உன் தலைவன் இதுவரைக்கும் அந்த செயலை கண்டிச்சு ஒரு ட்வீட்டு, ஒரு பேச்சு, ஒரு கண்டனம். அவன் தான் அண்ணன் ஐயா ஐயன்னு காலில் விழுந்துட்டு கிடக்கானே அடிமை பைய, எலும்பு துண்டுக்கு வேலை செய்கிற பையன். எப்படி பேசுவான் அவன்? பேச வேண்டியதானே? காரணம் இருக்குல்ல உனக்கு. நீ ஈழம்னு சொன்னாலும் பேச பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிக்க எதிர்க்க காரணம் இருக்கு. சாதி பிரச்சனைன்னு சொன்னாலும் உனக்கு இன்னைக்கு சாதி பிரச்சனை தோணுது இல்லை? விசிகா மீது க கரிசன பார்வையோட தானே பேச, அப்படி காட்டிக்கிட்டு தானே பேசுறீங்க நீங்க. சா சாதியை ஒருங்கிணைப்பு பண்ண பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்க்க துப்பு இருக்கா உனக்கு? எதிர்த்து பார். தில் இருந்தா, துணிச்சல் இருந்தா, நீ சொல்வில்ல, ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்த வெக்கங்கட்ட மானங்கட்ட இன துரோகி பயிலே உனக்கு துப்பு இருந்தா எதிர்த்து பாடுறா உனக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை துணிவு இருந்தா எதிர்த்து பார். அப்படி கொடியேற்றது ஏற்றுவது மட்டுமல்ல, பேனர் அடிக்க அடிப்பது மட்டுமல்ல, போஸ்டர் ஒட்டுவது மட்டுமல்ல, அவங்களுக்கு தினம் தினம் கட்சியை நடத்துவதும் மக்கள் போராட்டங்களில் பங்கெடுப்பதும் அந்த மக்களுக்கான சாதாரண வாழ்வுக்கான உரிமையை கோருவதிலே பல பிரச்சனைகளும் போராட்டங்களும் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்குது. பல படுகொலைகள் நிகழ்ந்துச்சு, பல குடிசைகள் கொளுத்தப்பட்டுச்சு. கொடியேற்றுறது பிரச்சனை நாளைக்கு கட்சியை கலைச்சிட்டு போகணுன்னாலும் விசிக கலைச்சிட்டு போகும், எப்பவும் அதுக்கு தயாராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், என் புரிதலில் நான் சொல்கிறேன், இங்கே சமத்துவம் நிலவிருச்சுன்னா விசிகாவோட தேவை தேவை இல்லைன்னா கட்சியை கலைக்கக்கூட, சமத்துவத்துக்காக கட்சியை கலைக்கக்கூட துணிஞ்ச கட்சி விசிகா. துப்பு இருக்கா, தில் இருக்கா பேசுறதுக்கு? சாதியை எதிர்த்து பேசுறதுக்கு, சாதியை எதிர்த்து களம் காண்றதுக்கு? ஏன் நாம காடுவெட்டி குருவை பேசணும்னா, காடுவெட்டி குருவை இது வரைக்கும் எதிர்த்து பேசியிருக்கானா? ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து அரசியல் களத்தில் இருக்கிற இந்த பொம்பளை பொறிக்கு பையன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தலித் அல்லாத கூட்டமைப்பு ஏற்படுத்தினதுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியும் குறிப்பாக காடுவெட்டி குருவும் பேசாத பேச்சுக்கள் கிடையாது. விசிகாவை தனிநபர் தா அண்ணன் திருமாவை தனிநபர் தாக்குதலாவோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியையோ தலித் மக்களையோ பேசாத பேச்சு கிடையாது. முன்னால் அந்நாள் இந்நாள்னு அத்தனை முதல்வர்களையும் காடுவெட்டி குரு மாதிரி கொச்சைப்படுத்தி பேசினது யாருமே கிடையாது. காடுவெட்டி குருவோட பேச்சு அத்தனையும் அங்கீகரிக்கிறான் அவன். அங்கீகரிக்கிற மாதிரி தானே பிறந்த நாள் வாழ்த்து போட்டிருக்கான் இவன். பிறந்த நாள் வாழ்த்து சொல்றான். எல்லா சாதியவாதிகள்கிட்டையும் சொம்பு தூக்கிட்டு யாரும் தன் பக்கம் திரும்பிடக்கூடாது, யாருக்கும் எதிரானவன் இல்லை, எல்லாரும் சாதி வெறி பேசுங்க, நானே ஒரு சாதி வெறியன் தான் அப்படின்னு தான் அவன் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கான். துணிச்சல் இருந்தா துப்பு இருந்தா ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா பேசுறா பாப்போம் சாதியை எதிர்த்து. துணிவு இருந்தா பேசு. காடு வெட்டி குரு செஞ்சது தப்புன்னு காடு வெட்டி குரு இல்லாத இப்பயாவது பேச துணிச்சல் இருக்கா அவனுக்கு? பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு பலவீனப்பட்டு போயிருக்கு. அப்ப மகன் பிரிஞ்சு கிடக்காங்க, பேச துணிவு இருக்கா அவனுக்கு? இன்னைக்கு இன்னைக்கு அன்புமணியையோ ராமதாசையோ அவர்கள் கருத்தையோ அவர்கள் அரசியலையோ அவர்களோட வரலாற்று பிழைகளையோ எதிர்த்து கேள்வி கேட்டு பேச துப்பு இருக்கா, துணிச்சல் இருக்கா? இப்படி சமத்து நான் இப்போ இப்போ அரசியல் வெங்காயம் எதுக்கு களம் கண்டிருக்கு? அரசியல் வெங்காயம் இங்கே பேச வேண்டிய பல நெருக்கடிகளுக்கு இடையில இந்த அரசியல் வெங்காயம் சேனலில் வந்து களமாட வேண்டிய தேவை எங்கே ஏற்பட்டுச்சு? நீங்கெல்லாம் கண்டிக்காத விளைவன் காரணமாக தான் எல்லாரும் வேடிக்கை பார்த்தீங்களா கை கட்டி. அண்ணன் திருமாவோட மீதான தனிப்பட்ட தாக்குதலையோ விசிகாவின் மீதான தனிப்பட்ட தாக்குதலையோ குறிவைத்து தாக்கப்பட்டதையோ தலித் மக்கள் மீதான தாக்குதலையோ எல்லாரும் மௌனமாக வேடிக்கை பார்த்தீங்கல்ல, கை கட்டி வேடிக்கை பார்த்தீங்கல்ல, யாரும் கேள்வி எழுப்பல, யாரும் கண்டனம் தெரிவிக்கல. அன்னைக்கு இருந்து துப்பு கெட்ட போயிருந்தல்ல நீ உன்ன மாதிரியான ஆட்கள்லாம். நீங்கள்லாம் கேள்வி எழுப்பாததன் விளைவா பாதிக்கப்பட்டது தலித் மக்கள் அல்ல, விசிகா அல்ல, அண்ணன் திருமா அல்ல, எங்களை போன்ற இளைஞர்கள், எங்களை போன்ற சிறுவர்கள் மனதில் நஞ்சு விதைக்கப்பட்டுச்சு. நாங்கள் சாதியவாதிகளாக மாறணும். எங்கள் மண்டையில் சாதி வெறி ஏற்றப்பட்டுச்சு. எங்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒருவன் தலைவனாகவும் ஒருவர் ஜென்ம விரோதியாகவும் மாற்றப்படுறாரு. எதன் பொருட்டு? நீ கண்டிக்காததன் பொருட்டு, உன்ன மாதிரியான பொறுக்கிகள் வேடிக்கை பார்த்ததன் பொருட்டு, எல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்த்ததுனால வீணாய் போனது நாங்கள், என்னை போன்ற இளைஞர்கள். எத்தனை பேரால் வெளியே வர முடியும்? எத்தனை பேருக்கு அந்த சூழல் கிடைக்கும்? அன்னையிலிருந்து இன்னிய வரைக்கும் எந்த சாதி பிரச்சனையும் எதிர்த்து பேச துப்பு கெட்ட பொம்பளை பொறுக்கி கும்பல் வந்து இன்னைக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக ஸ்டாலின் காலடியில் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு திருமான் பேசுகிறான்னா இவனோட கொழுப்பு எந்த அளவுக்கு இருக்கும்? விசிகாவை சேர்ந்த நபர்கள் அண்ணன் திருமா பேச்சையும் தோழர்கள் பேச்சையும் ஜனநாயகபூர்வமாக கேட்டுக்கிட்டு ஜனநாயகத்தன்மையோடு நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நீங்கள்லாம் இப்படி வாய் கொழுப்பெடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா பாஜக மட்டும் இல்லை, உன்னை மாதிரி பொம்பளை பொறுக்கி தெரு பொறுக்கி பய கூட தெருவில் நட நடமாடி இருக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினச்சா எவனாலையும் இங்கே இயக்கமே நடத்த முடியாது, கட்சியை நடத்த முடியாது. அதை நினைவில் கொண்டு பேசணும். இங்கே இருக்கிற சாதிய பிரச்சனை, சமூக பிரச்சனையை, சமூக முரணை, சா சாதிய முரணை பேசாமல் வெறுமனே விசிகாவை குறி வச்சு அவனாவது தாக்குறான் அப்படின்னா, விசிகாவிடம் மட்டுமே குறை காணுகிறான் அப்படின்னா, விசிகாவோட கூட்டணியை மட்டுமே பிரச்சனையாக ஒருத்தன் பார்க்குறான்னா அவனை விட மோசமான சாதி வெறியன் எவனும் இல்லை அப்படிங்கிறத இளைஞர்கள் இனம் கண்டுக்குங்க. சாதியை ஆதரித்து எவன் வந்தாலும் சாதிக்கெதிராக துணிச்சலாக அரசியல் வெங்காயம் களம் காணும். நன்றி.